ரிசர்வ் வங்கியின் நேரடி கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டிற்குள் கூட்டுறவு வங்கிகள் கொண்டு வரப்படுவது ஏன்? மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தந்த விளக்கங்கள். இந்தியாவில் கூட்டுறவு வங்கிகள் இதுவரை தனி அதிகாரிகள் மூலம் அல்லது உள்ளூர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் மூலம் சுயாட்சி அமைப்புகள் போல செயல்பட்டன. இந்த நிர்வாகங்களின் ஒழுங்குமுறைகளில் ரிசர்வ் வங்கி நேரடியாக தலையிட்டதில்லை. இந்நிலையில் பல கூட்டுறவு வங்கி அமைப்புகளின் மீது ஏராளமான நிதி கையாடல் மற்றும் வைப்பு நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மேலும் பல கூட்டுறவு வங்கிகள் நிதி பற்றாக்குறை மற்றும் நஷ்டத்தாலும் தள்ளாடி வந்தன. இந்நிலையில் இவைகளை சீரமைத்து சரியான வகையில் செயல்படுத்தும் வகையில் கூட்டுறவு வங்கிகளை ரிசர்வ் வங்கியின் நேரடி ஆளுகையின் கீழ் கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்தது. இந்நிலையில் ஏற்கனவே மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட வங்கி ஒழுங்குமுறை திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபது சென்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டது. இது மாநிலங்களில் உள்ள கூட்டுறவு வங்கிகளையும் ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் கொண்டுவர சட்ட திருத்தம் வகை செய்கின்றது. இந்த மசோதா தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், கொரோனா தொற்று நோய்க்கு மத்தியில் தற்போது கூட்டுறவு வங்கிகள் நிதி மற்றும் இழப்புகளை அதிக அளவில் சந்தித்து வருவதாக தெரிவித்தார். மற்ற வங்கிகளைப் போலவே கூட்டுறவு வங்கிகளும் இப்போது மத்திய வங்கியால் கண்காணிக்கப்படும். ரிசர்வ் வங்கியின் தலையீடு வைப்பு தொகையாளர்களுக்கு பாதுகாப்பை வழங்கும் மற்றும் தவறான நிர்வாகம் செய்யப்படுவதை தடுக்கும். இந்த மசோதா செப்டம்பர் பதினாறு அன்று மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் வங்கி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதின் திருத்தங்கள் மற்றும் மாநில கூட்டுறவு சட்டங்களின் கீழ் வரும் கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளர்களின் தற்போதைய அதிகாரங்களை பாதிக்காது என்றார் அமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதே சமயம் கூட்டுறவு சங்க பதிவாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்து வரும் கூட்டுறவு வங்கிகள் அனைத்தும் இனி ரிசர்வ் வங்கியின் கண்காணிப்பின் கீழ் வரும் என கூறப்பட்டுள்ளது. பொதுமக்களின் சேமிப்பு மற்றும் வைப்புத் தொகைக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமே தவிர கூட்டுறவு சங்க பதிவாளர்களின் அதிகாரங்களை பறிக்கும் நோக்கம் அல்ல என்றார் அமைச்சர் நிர்மலா சீதாராமன். நாட்டில் மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் மற்றும் ஐம்பத்தி எட்டு பன்முக மாநில கூட்டுறவு வங்கிகள் செயல்படுகின்றன. இனி இவை அனைத்தும் ரிசர்வ் வங்கியின் கண்காணிப்பின் கீழ்தான் வரவுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.